சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வரவுள்ள கட்சிகளின் பட்டியல்கள் வெளியீடு. எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்கு வரப்போகிறது, முக்கியமான பெரிய கட்சிகள் கூட்டணிக்கு வரவுள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த தேர்தல் முக்கியமான தேர்தலாக வந்து கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்பார்த்து நிறைய விதமான மக்கள் காத்துட்ருக்காங்க. அதாவது வருகின்ற தேர்தலில் யார் வெற்றி யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது பல இடங்களில் அதிமுக முன்னிலையில் இருக்கிறது. ஆனால் இது மட்டும் பட்டாது, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கருத்து கணிப்புகள் மாறலாம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது அதிமுகவுடன் மிகப்பெரிய கட்சிகளை கூட்டணிக்கு வந்து அழைத்து கொண்டிருக்கிறது. அதில் வந்து பாஜக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது குறியாக பார்த்தீங்கன்னா தாவேக்காவோட பார்த்தீங்கன்னா வைத்திருக்கிறார்கள். ஆனால் தவெக இன்னும் எந்த அறிவிப்பும் பார்த்தீங்கன்னா எந்த நிலைப்பாடையும் பார்த்தீங்கன்னா அறிவிக்காமல் இருக்கிறார்கள். ஆனால் ஏற்கனவே வந்து சொல்லிட்டாங்க, அதிமுக அதாவது பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா விஜய் விஜயை கூட்டணிக்கு அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷாவுடன் பார்த்தீங்கன்னா விஜயிடம் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டிசம்பர் இறுதிக்குள் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி தொடர்பான முடிவுகளை விஜய் அவர்கள் அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணிக்கு வந்துவிட்டால் தவெக கண்டிப்பாக நிச்சயமாக சொல்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வரலாறு காணாத வெற்றியை பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்து கூட்டணிக்கு வரக்கூடிய தாவேக்காவிற்கு என்ன மாதிரியான பதவிகள் கொடுக்கப்படும், எத்தனை சீட்டுக்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது ப்ளஸ் சீட்டுக்கள் கொடுக்கலாம். துணை முதல்வர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா பாமக இன்னும் பலவிதமான கட்சிகள் கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு வர உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நிறைய விதமான கூட்டணி அறிவிப்பு பட்டியல்கள் அதிமுக தரப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்பொழுது தவெக கூட்டணிக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஒருவேளை தவெக இந்த கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த கூட்டணி பட்டியல் என்பது பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த தேர்தலை வரலாறு காணாத வெற்றி பதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.